ஒரு மனிதன் கபரிலே அடக்கப்பட்டவுடன் அவர்கள் செருப்புடைய ஓசையை கேட்கின்ற தூரம் திரும்பி போனவுடன், மக்கள்லாம் திரும்பி போயிருவாங்களே, உயிர் பறிக்கப்பட்டுருமே, உயிர் பறிக்கப்பட்ட இதுல உயிர் எப்படி பறிக்கப்படும், அவருடைய வேதனை என்றா என்பதெல்லாம் சக்கராத்துடைய அம்சங்கள்.
ஒரு மணி அடக்கப்பட்டவர் அவர்கள் இருக்கின்ற தூரம் திரும்பி போனவுடன் போயிடுவாங்க, பறிக்கப்பட்டுருமே. அம்சம் அடக்கப்பட்டு இருந்து என்ன
அடக்கப்பட்டு நம்ம அந்த இடத்துல இருந்து என்ன ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தூரம் போயிருவோம்.
தூரம் போய் தூரம் போனால் கவலை என்ன?
தூரம் போனால் எங்கட கவலை என்ன? எங்கட தந்தை மரணித்து விட்டார், எங்கட தம்பி மரணித்து விட்டார், எங்களது குழந்தை மௌத்தாகிட்டு, இதுதான் எங்களுடைய கவலை.
மரணித்து விட்டார், மரணித்து விட்டார். எங்களுடைய கவலை,
ஆனால் அவருடைய முழு கவலையும் அதுவல்ல.
கவலை
மரணிக்கின்ற அந்த செகண்ட் வரும் வரைக்கும் தான் குடும்பத்தை பற்றி கவலை இருக்கும், சொந்தத்தை பற்றி கவலை இருக்கும், அட என் குடும்பங்களை எல்லாம் விட்டு போகிறேன் என்ற வேதனை இருக்கும்.
வரும் தான் கவலை இருக்கும், கவலை இருக்கும், வேதனை இருக்கும்.
ஆனால் கபரிலே அடக்கப்பட்டவுடன் உயிர் பிரிந்த அந்த செகண்டோடு எங்கட குடும்பத்தோட உறவு முடிகிறது.
கபரிலே அடக்கப்பட்ட ஓடு உறவு முடிகிறது.
எங்களுக்கு தான் அவருடைய ஞாபகம் இருக்கும்.
ஞாபகம் இருக்கும்.
அவர் மோசமானவராக, ஒரு கெட்ட மனிதராக, தவறு செய்தவராக நாங்கள் இருப்போம் என்றால் எங்களுக்கும் அவருக்குள்ள தொடர்பு முடிந்து விடுகிறது.
மோசமானவராக, மனிதராக, முடிந்துவிடும்.
கபரில் அடக்கப்பட்ட நேரத்தில் நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டோமா, நாங்க போய் முடிவதற்கு முன்னால் இரண்டு மலக்குமார்கள் அந்த இடத்துக்கு வருவார்கள்.
நேரத்தில் போயிட்டோம். முன்னால் வருவார்.
விளங்கிட்டா? இரண்டு மலக்குமார்கள் வந்து என்ன கேட்பார்கள்?
வந்து
அவரை இருப்பாட்டுவாங்க, அந்த இடத்துல இருப்பாட்டுவாங்க.
இருப்பாட்டுவாங்க,
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஹதீஸ்கள்ல வருகின்றன, அவருக்கு ரூஹ் திருப்பி அனுப்பப்படும், உயிர் திருப்பி அனுப்பப்படும்.
அனுப்பப்படும்
இந்த உயிர் திருப்பி அனுப்பப்படும் என்று இருக்கிறது, இது மறுமை நாளில் எப்படி திருப்பி எடுக்கப்படும் அது மாதிரி அல்ல, இது ஒரு வித்தியாசமான முறையில் அதை நான் விளங்கப்படுத்துறேன்.
இருக்கிறது. அது மாதிரி வித்தியாசமான முறை அதை நான் வழங்கப்படுத்துறேன்.
நம்ம உயிர் போயிட்டு திருப்பி உயிர் திருப்பி அனுப்பப்படும் மறுமை நாள்ல தான், ரெண்டாம் முறை தான், மூணாவது முறை என்று இல்லை.
உயிர் போய் மறுமை நாள்ல தான், ரெண்டாம் முறை ரெண்டாம் முறை
ஆனா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் உயிர் திருப்பி அனுப்பப்படும் என்பது ஒரு வேறொரு தொடர்பு, அதை நான் விளங்கப்படுத்துகிறேன்.
பொறுத்த வரைக்கும் வேறொரு அதை நான் விளங்கப்படுத்துறேன்.
அந்த இடத்தில் அவருக்கு உயிர் திருப்பி அனுப்பப்பட்டு யுஜ்லிசானிஹி, அவரை இருப்பட்டுவான்.
அந்த இடத்தில் அவரை இருப்பட்ட
ரெண்டே ரெண்டு கேள்வி அல்லது மூணே மூணு கேள்வி அறிவிப்புகளை வாரது. பெரிய கேள்வி எல்லாம் இல்ல.
கேள்வியெல்லாம் இல்லை.
அந்த கேள்வியை நல்லா பாடமாக்கிட்டு போனீங்கன்னா பதில் சொல்லலாம்னு நினைச்சிடக்கூடாது.
போனீங்கன்னா நினைச்சிடக்கூடாது.
விளங்கிட்டா? அந்த இடத்தில் எங்கட சிந்தனைக்கு ஏற்ப கேள்வி கேட்கப்பட போவதில்லை.
அந்த இடத்தில் கேட்கப்பட போகுது.
நல்லா படிச்சு அவர் கேட்கிற கேள்விக்கு அந்த கேள்வியை நீங்க பாத்தீங்கன்னா மிக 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 இலகுவான ஒரு கேள்வி.
படிச்சு பார்த்தீங்கன்னா இலகுவான ஒரு கேள்வி.
மன் ரப்புக்க, முதலாவது கேள்வி என்ன?
கேள்வி என்ன?
உமது இறைவன் யார்?
இறைவன் யார்?
அபூ ஜஹல்ட்ட கேட்டாலும் அல்லாஹ் என்று சொல்லுவான், அபூ லஹப்ட்ட கேட்டாலும் அல்லாஹ் என்று சொல்லுவான்.
கேட்டாலும் அல்லாஹ் என்று சொல்லு. கேட்டாலும் அல்லாஹ் சொல்றானா
குர்ஆன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? வானங்கள் பூமியை படைத்தது யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க, சொல்லுவாங்க.
அல்லாஹ் என்று சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன எதிர்பார்க்கப்படுது தெரியுமா?
கேட்கப்படுது மன் ரப்பு
மன் ரப்புக்க, உமது இறைவன் யார் என்ற கேள்வியின் மூலம் நீ யாரை வணங்கி கொண்டிருந்தாய்?
கேள்வியின் மூலம் யாரை
அதான் சில அறிவிப்புகள்ல வருது, நல்ல மனிதனாக இருந்தால் அபுதுல்லாஹ, அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தேன்.
வணங்கிக் கொண்டிருந்தார்
இந்த பதில் யாருக்கும் சொல்ல இயலாது நல்லவர்களை தவிர.
நல்லவர்களை தவிர
அல்லாஹ்வை நான் வணங்கி கொண்டிருந்தேன் என்று பதில் சொல்லுவார்கள்.
சொல்லுவார்.
இது யோசிச்சு சொல்ற பதில் அல்ல, உங்களோட உள்ளத்திலிருந்து.
சொல்ற பதில்.